Rudran T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வர்ஷினி. இன்னைக்கு நாம சிவ கண விநாயகர் வந்து பொதுவாகவே அவருக்கு வந்து நல்ல தின்னு தின்கிற பொருள் அது எல்லாமே பிடிக்கும். அன்னைக்கு வந்து பிறந்த நாள் அன்னைக்கு இருந்ததுனால நல்லா சாப்பிட்டு இருப்பாங்க. வந்து அவங்க அம்மா அப்பா வந்து அப்போ கணனா கணாதிபத்தியம் கிடைச்சதும் அவங்க அம்மா அப்பாவோட ஆசீர்வாதம் எடுத்துக்கிறதுக்காக விநாயகரை வந்து கீழே வணங்க பார்ப்பாங்க. வணங்கும் போது என்ன ஆகும்னா விநாயகரோட தொப்பு வந்து பெருசாக இருக்கும். ஸோ விநாயகரோட வயி வயிறு வந்து பெருசாக இருக்கிறதுனால, ஏன்னா அவர் வந்து சாப்பிட்டு இருப்பாங்க ஏற்கனவே நிறைய பொருள் வந்து. ஸோ விநாயகரோட வயசு வயிற்று வந்து பெருசாக இருக்கிறதுனால அவரால் வணங்க முடியாது. வணங்க முடியாத பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, chandhiran வந்து லேசா சிவனோட தலையில வந்து chandhiran இருப்பா இல்லையா, chandhiran வந்து விநாயகரோட சூழ்நிலையை பார்த்து வந்து லேசா சிரிப்பா. சிரிச்சது வந்து விநாயகருக்கு வந்து கோபம் வரும். கோபம் வந்தது என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னோட தனக்கு வந்து ரெண்டு தந்தம் இருக்கும், ஒரு தந்தம் எடுத்து வந்து ஒரு chandhiran மேல வீசிடுவாங்க. அதனாலதான் சந்திரனுக்கு வந்து ஒரு மச்சம் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது ஒரு கதை. அப்போ chandhiran வந்து என்னன்னா கலாய்ப்பா அவரை பார்த்து சிரிச்சதும் இந்த ஒரு பார்வதி தேவி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சந்திரனை சந்திரனை பார்த்து சிரிச்சதுனால விநாயகர் வந்து நொந்து போயிடுவாங்க. அதனால பார்வதி என்ன பண்ணுவாங்கன்னா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட பையனோட சூழ்நிலையை பார்த்து வந்து நீ சிரிப்பே கலாய்ப்ப, அதனால வந்து இனிமே வந்து உன்னை யாரு பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து என்னன்னா ஏதாவது ஒரு பழி வந்து அனாவசியமா வந்து ஏதாவது ஒரு பழி அவங்க மேல விழுந்துரும் சொல்லிட்டு சொல்லுவாங்க. சொன்னது வந்து chandhiran என்னன்னா ரொம்ப நொந்து போயிட்டு வருத்தப்பட்டுட்டு அவர் சொல்லுவாங்க, அம்மா தாயி தயவு செஞ்சு அப்படிப்பட்ட சாபம் எல்லாம் கொடுக்காதேங்க, ஏன்னா நான் வந்து ராத்திரி நாள் அன்னைக்கு வந்து நான் வந்துதான் ஆகணும், என்னை பார்க்காம மனிதர்களுக்கு நாளே போகாது, அதனால வந்து தயவு செஞ்சு இந்த சாபத்திலிருந்து விமோச்சனம் வந்து குடுமான்னு சொல்லிட்டு கேட்டா, வினா இந்த பாத்ரபத்த சுத்த செவித்தி அப்படின்னா விநாயக செவித்தி அன்னைக்கு உன்னை யாரு பார்ப்பாங்களோ அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து அவமானமும் அவங்க மேல அனாவசியமான பழியும் விழுந்துறதுக்கான வாய்ப்புண்டு. அதனால அணிலிருந்து வந்து விநாயகர் செவித்தி அன்னைக்கு வந்து சந்திரனை வந்து யாருமே டைரக்டா பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு அப்போலிருந்து ஒரு இதுன்றது வந்துருச்சு. அப்படியே ஒரு நாள் என்னாச்சுன்னா, இந்த ருஷி அவங்க பார்வதி தேவி விநாயகருக்கு வந்து பார்வதி தேவி வந்து சந்திரனுக்கு சாபம் கொடுத்த நேரத்துல இந்த ரு முனீஸ்வரர்கள் எல்லாமே அவங்களோட மனைவிகள் கூட சேர்ந்து ஒரு யக்ஞம் பண்ணிட்டு இருப்பாங்க. யக்ஞம் பண்ணும்போது என்னன்னா, நமக்கு அக்னி தேவனுக்கு வந்து அக்னிக்கு வந்து நமக்கு யக்ஞம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அங்க அக்னி தேவன் வந்து அவங்களோட முனீஸ்வரர்களோட மனைவிகளை பார்த்து வந்து அட்ராக்ட் ஆயிடுவாங்க. அட்ராக்ட் ஆயிட்டு வந்து அக்னி வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிப்பாங்க. அப்போ அக்னி தேவனோட மனைவியான ஸ்வாஹா தேவி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட கணவனோட எண்ணம்ன்றது அவங்களுக்கு புரிஞ்சிச்சு. புரிஞ்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா முனீஸ்வரர்களோட மனைவியோட ரூபத்தை உருவத்தை வந்து அவங்க உருவமா அவங்க மாறிட்டு அவங்க அக்னி அக்னி கிட்ட போவாங்க. முனீஸ்வரர்கள் வந்து அந்த அக்னி தேவன் கூட இருக்கிறது எல்லாமே தங்களோட மனைவிகள் தான் சொல்லிட்டு நம்பி அப்படியே வந்து அவங்களுக்கு தப்பா நம்பிட்டு ஒரு தப்பான எண்ணத்துல அவங்களோட மனைவிகளை வந்து விட்டுடுவாங்க. நிறைய இதெல்லாம் பழி எல்லாம் போடுவாங்க. இதெல்லாம் எதனால வரும் அண்ணா, அவங்க வந்து யக்ஞம் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல தான் இந்த ஒரு காட்சியே நடக்கும். நமக்கு வந்து விக்ன இந்த chandhiran வந்து விநாயகரை பார்த்து சிரிச்சது, சந்திரனை வந்து இவங்க பார்வதி வந்து சேப்பம் கொடுக்குற காட்சியே நடக்கும். அதனால என்ன ஆகும்னா இவங்க சந்திரனை வந்து பார்த்திருப்பாங்க. அதனால அவங்க மேல அனாவசிய பழி அவமானமும் வந்து வந்துடும். ஸோ அப்போ இவங்க என்ன பண்ணுவோம், முனீஸ்வரர்களோட மனைவிகள் எல்லாமே வந்து பிரம்மையும் விஷ்ணுமூர்த்தியை வந்து கெஞ்சுவாங்க. என்னன்னா நாங்கள் வந்து ரொம்ப பத்திரியா இருந்தோம், இப்படிப்பட்டது எங்களுக்கு வந்து ஏன் இந்த மாதிரியான ஒரு பழி வந்து எங்கள் மேலே விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு கேட்பதும், அப்போ நீங்க வந்து விநாயக இந்த நீங்க யக்ஞம் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல இந்த மாதிரி ஒரு காட்சி நடந்துருச்சு, நீங்க வந்து சந்திரனை பார்த்துருக்கீங்க, அதனாலதான் உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஃபலித்தமா தங்க நாங்க என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்பாங்க. கேட்டா வந்து நீங்க இந்த மாதிரி பாத்ரபத்த சுத்த சவிதி அன்னைக்கு வந்து விநாயகரை வந்து கும்பிடணும், விநாயக விரதம் வந்து பண்ண, விநாயக பூஜா விரதம் வந்து நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான அவமானமும் இருக்காது, அந்த அவமானங்கள் எல்லாமே வந்து தானா விலகி போயிடும்னு சொல்லுவாங்க. அப்போ முனீஸ்வரரோட மனைவிகள் எல்லாமே வந்து அந்த விரதம் வந்து இப்போ நம்ம செஞ்ச இந்த விரதம் வந்து பண்ணுவாங்க. பண்ணதும் வந்து அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த பழி ஆகட்டும் அவமானம் ஆகட்டும் தானாவே விலகி போயிடும். முனீஸ்வரர்களுக்கு வந்து உண்மை தெரிஞ்சிடும். அந்த நேரத்துல நம்மளோட மனைவியோட உருவத்தில் இருக்கிறது வந்து நான் உண்மையிலே நம்ம மனைவிகள் கிடையாது, ஸ்வாஹா அக்னி தேவனோட மனைவியான ஸ்வாஹா தேவின்னு சொல்லிட்டு புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வந்து ஹாப்பியா சந்தோஷமா வந்து வாழ்வாங்க. ஒரு நாள் இப்படியே இன்னொரு கதை வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் ஸ்ரீ இந்த விநாயக சந்திரனை பார்த்த நிந்த இப்போ சந்திரனை பார்த்த பழி அன்றது அவமானம் அன்றது நமக்கு மனிதர்களுக்கு மட்டும் வந்துருச்சான்னா அப்படியே அப்படி இல்லை, கடவுளை கூட அது விடவே இல்லை. ஏன்னா சாபம்ன்றது எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தானே இருக்கும். ஒரு நாள் என்ன நடக்கும்னா, krishnar வந்து அது தன்னோட பால் எடுத்து பால் கறக்கிட்டு இருப்பாங்க. krishnar க்கு வந்து வெண்ணெய் இருந்தாலும் பால்னாலும் ரொம்ப பிடிக்கும். krishnar வந்து அவர் பிறந்ததுல வந்து க்ஷத்ரியன் அரசன் ஆயிருந்தாலும் ஆயிருந்தாலுமே சரி, அவர் வந்து வளர்ந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா யாதவர் அரசன் கிட்ட, நந்த நந்தகுமாரன் கிட்ட. அவர் வந்து அதனால அவங்களோட அவருக்கு வந்து மாடு மேய்க்கிறதாகட்டும் பசுவை மேய்க்கிறதாகட்டும் எல்லாமே பழக்கம்தான். ஸோ சரி, krishnar என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வாட்டி பால் கறக்கிட்டு இருப்பாங்க. பால் கறக்கும் போது வந்து அந்த பாலில் வந்து அன்னைக்கு வந்து செய்து பாத்ரபத சுத்த பாட்யமே விநாயக சவிதி, அந்த பாலில் வந்து சந்திரனையே பார்த்துடுவாங்க. சந்திரனையை பார்த்தது வந்து அது krishnar க்கு புரிஞ்சிடும், ஐயோ சந்திரனை பார்த்தாச்சு, நம்ம வந்து இப்போ என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருப்பாங்க. சரி, அப்படியே கொஞ்ச நாள் போகும். கொஞ்ச நாள் போனாக்கா என்ன நடக்கும்னா இந்த krishnar ஓட நண்பருக்கு வந்து krishnar ஓட நண்பரான சத்ராஜித்தோட வீட்டுக்கு வந்து krishnar ஒரு வாட்டி போவார். போனது சிறு சத்ராஜித்துக்கு வந்து அப்போத்துக்கு சூரியனோட வரத்தால செமந்தகமணின்றது கிடைச்சிரும். krishnar வந்து அந்த சத்ராஜித்து krishnar க்கு வந்து அந்த செமந்தகமணி வந்து காமிப்பாங்க. அந்த செமந்தகமணி பார்த்தீங்கன்னா krishnar krishnar க்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். அது வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கிறதுனால krishnar வந்து சத்ராஜித்து கிட்ட அந்த செமந்தகமணின்றது கேட்பாங்க. செமந்தகமணி கேட்டதும் என்ன, சத்ராஜித்து வந்து அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இது எனக்கு சூரியனுக்கு ரொம்ப யாகம் பண்ணிட்டு ஜப்பம் பண்ணிட்டு அதனால எனக்கு கிடைச்ச வரம், வேற எது வேணாலும் கேளு, நான் செமந்தகமணி மட்டும் தர முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி கிருஷ்ணனும் வந்து அதுக்கு ஃபீல் பண்ணாமல் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து அவர் நார்மல் லைஃப்ல போயிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா சத்ராஜித் வந்து தன்னோட தம்பிக்கு அந்த செமந்தக மணி கொடுப்பாங்க. தன்னோட தம்பி வந்து என்னன்னா காட்டுக்கு வந்து போய் கிளம்பிட்டு இருப்பாரு. அந்த காட்டுக்கு கிளம்பும் போது என்னன்னா வனவாசத்துக்கு எப்படியும் கிளம்பிட்டு இருக்கு, அதனால இது சூரியனோட வரத்தினால இது கிடைச்சது, இது உங்ககிட்ட இருக்கட்டும்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. கொடுத்தது krishnar என்ன பண்ணுவாங்கன்னா, கொடுத்தது என்ன, சத்ராஜித்தோட தம்பி என்ன பண்ணுவாங்கன்னா காட்டுக்கு உள்ள போவாங்க. போனது சத்த சத்ராஜித்தோட தம்பி வந்து ஒரு சிங்கம் கொன்னிடும். அது கொன்னிட்டு அந்த ஒரு செமந்தகமணி வந்து தன்கிட்டிலிருந்து கடத்திட்டு போவோம். கடத்திட்டு போனது அதுக்கப்புறம் வந்து இந்த ஜாம்பவந்தன் இருப்பா இல்லை, அதுக்கப்புறம் என்னன்னா ஒரு க ஜாம்பவந்தன் கரடி உருவத்தில் இருக்கிற ஒரு ஜாம்பவந்தன் வந்து இந்த ஒரு சிங்கத்து கூட சண்டை போடுவாங்க. சிங்கத்து கூட வந்து யுத்தம் செய்வாங்க. யுத்தம் செஞ்சுட்டு வந்து அந்த செமந்தகமணி வந்து கடத்திட்டு போய் எடுத்துன்னு போய் தன்னோட பொண்ணான மகள் ஆன ஜாம்பவதிக்கு விளையாடுறதுக்காக கூப்பு கொடுப்பாங்க. இதே நேரத்தில் வந்து எவ்வளோ நாள் தம்பி வந்து சத்ராஜித் வந்து தம்பி காட்டுக்குள்ளே போய் எவ்வளோ நாள் ஆயிருந்தாலும் திரும்பி வரமாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் வந்துட்டு தன்னோட இந்த சிப்பாய் இவங்க எல்லாத்தையுமே வந்து அனுப்பி வைப்பாங்க. ராஜ்யத்தில் இருக்கிற சேனாதிபதி இவங்க எல்லாத்தையும் அனுப்பி வைப்பாங்க. அவங்க போய் சத்ராஜித்தோட பாடி வந்து பார்த்துட்டு வருவாங்க, பணத்தை பார்த்துட்டு வருவாங்க. விஷயம் வந்து விளக்கம் சத்ராஜித்துக்கிட்ட சொல்லுவாங்க. சத் அது தெரிஞ்ச சத்ராஜித்து வந்து ஏற்கனவே krishnar வந்து இந்த செமந்தமணிக்காக இந்த சத்ராஜித்துக்கிட்ட கேட்டிருப்பாங்க. ஸோ அதனால சத்ராஜித்து என்ன நினச்சிப்பான்னா, இந்த ஒரு krishnar தான் தன்னோட தம்பியை வந்து கொன்னுட்டு அந்த செமந்தகமணி வந்து க கடத்திட்டு போனதா வந்து நிர்பந்தப்படுத்தி க கடத்திட்டு போனதா வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்க. பிரச்சாரம் பண்ணது வந்து சி அப்போ கிருஷ்ணருக்கு வந்து தன்னோட மனசுன்றது ரொம்ப நொந்து போயிடும். எதுக்குன்னா தான் எந்த தவறும் செய்யாமலே இந்த மாதிரி ஒரு பழின்றது தான் மேலே விழுந்துருச்சு, இந்த மாதிரி அவமானம் தாங்க வேண்டி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு krishnar வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. இதுக்கு என்னவா காரணம் ஆயிருக்கும்னா கிருஷ்ணருக்கு வந்து நினப்புக்கு வரும். ஏன்னா இந்த பாத்ரபத சுத்த சவிதி அப்படின்னா விநாயக சவிதி அன்னைக்கு பாலில் வந்து chandhiran ஐ பார்த்துருக்கு, அதோட பரிணாமம் தான் இதுன்னு சொல்லிட்டு கிருஷ்ணருக்கு புரிஞ்சிரும். கிருஷ்ணருக்கு புரிஞ்சது. krishnar என்ன பண்ணுவாங்கன்னா டைரக்டா தன்னோட ராஜ்யத்தை எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கிட்டு தான் தான் வந்து இந்த காட்டுக்குள்ள கிளம்புவாங்க. கிளம்பிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஒரு அதுக்கப்புறம் அதுக்கு முன்னால வந்து நாரதர்கிட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி எனக்கு நடந்துருச்சு, இப்போ என்ன பண்ணணும் அது இதுன்னு சொல்லிட்டு கேட்டால் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி விரதம், விநாயகருக்கு வந்து விரதம் பண்ணுங்க நீங்க, அப்போ வந்து உங்களுக்கு வந்து அவமானம் எல்லாமே வந்து தானா விலகு போயிடுவான்னு சொல்லுவாங்க. அந்த விநாயகர் சதுர்த்தி விநாயகரோட விரதம் பண்ணிட்டு krishnar வந்து காட்டுக்குள்ள கிளம்பிட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற இந்த அங்கே வந்து இது தேடி பார்ப்பாங்க. தேடி பார்க்கும்போது சத்ராஜித்தோட தம்பியோட பணம் வந்து கடைசியாக எங்கே கிடைச்சதுன்னு சொல்லிட்டு கேட்டால் அந்த கிடைச்ச இடத்துக்கு கூட்டின்னு போவாங்க. அங்கே வந்து யாருமே வரமாட்டாங்க. பட் ஆனால் அந்த இடத்துல வந்து ஒரு சில சிங்கத்தோட இது பிரிண்ட்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும் அவருக்கு வந்து. அங்கே சிங்கத்தை வந்து தேடி போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கத்துக்கு வந்து இந்த ஒரு கரடிக்கு கரடின்னா ஜாம்பவந்தனுக்கு வந்து ஒரு இது நடந்திருக்கும் பார்த்தீங்களா, யுத்தம் நடந்திருக்கும். அப்போ அந்த ஒரு ஜாம்பவந்தனோட ஃபுட் பிரிண்ட்ஸ் வந்து தேடி அந்த பக்கம் போவாங்க. போனால் வந்து அங்கே வந்து ஒரு குகையில் ஜாம்பவந்தனோட புத்திரி பொண்ணு ஆனால் ஜாம்பவதி இருப்பா. ஜாம்பவதி வந்து அந்த ஒரு செமந்தக மணி வச்சு விளையாடிட்டு இருப்பா. அப்போ அந்த பா பொண்ணுகிட்ட வந்து krishnar இந்த மணி எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்பாங்க. ஜாம்பவதி கொடுக்க மாட்டா. கொடுக்காத பட்சத்தில் வந்து krishnar அவர் வந்து எடுத்துக்க பார்ப்பாங்க. இதுக்குள்ள ஜாம்பவந்தன் வருவாங்க. வந்தது வந்து ரெண்டு பேர் அந்த மணி பற்றி சொல்லுவாங்க. ஜாம்பவந்தன் வந்து கொடுக்கறதுக்கு ஒத்துக்க மாட்டா. அதே நேரத்தில் என்ன ஆகுவான்னா இந்த ஜாம்பவந்தன் வந்து ஜாம்பவந்தனுக்கு கிருஷ்ணருக்கும் ஒரு யுத்தம் நடக்கும். அந்த யுத்தம் பண்ணிட்டு இருக்கும் போதே இந்த ஜாம்பவந்தனுக்கு வந்து புரிஞ்சிடும் என்னன்னா தன்னோட தான் கூட இவ்வளோ நேரம் வந்து யுத்தம் செஞ்சுட்டு இருக்கிற சக்தி வேற யாருக்கோ கிடையாது. இது வந்து திரேதா, ஏன்னா ஜாம்பவந்தன் வந்து திரேதா யுகத்திலையும் இருப்பா, இந்த துவாபர யுகத்திலையுமே இருப்பா. இது வேற யாரோ கிடையாது, திரேதா யுகத்திலிருந்து வந்த அந்த ராமர் தான், ஸ்ரீராமச்சந்திரன் தான். ஏன்னா திரேதா யுகத்துல ஜாம்பவந்தன் வந்து இந்த அவங்க எல்லாமே ஜாம்பவந்தனும் மற்ற இந்த வானர சேனா இவங்க எல்லாமே வந்து ராமருக்கு ஒரு இது கொடுத்துட்டு இருப்பாங்க, ஒரு ராமருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்க சீதாதேவியை கொண்டு வர்றதுக்காக. அந்த நேரத்துல வந்து ஜாம்பவந்தன்கிட்ட எனக்கு இவ்வளவு உதவி பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு ஏதாச்சும் வரம் வேணுமா அது இதுன்னு கேட்டா, எனக்கு என்னமோ தெரியாது சுவாமி, எனக்கு ஒரே ஒரு வாட்டி உங்க கூட யுத்தம் செஞ்சு பார்க்கணும்னு தோணுது அது இதுன்னு சொல்லிட்டு கேட்டா, உன்னோட கூடிய சீக்கிரம் வந்து உன்னோட வேண்டுதல்ன்றது நிறைவேறாது, ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு வந்து நான் இன்னொரு அவதாரத்துல வர, அப்போ வந்து நீ கண்டிப்பா என் கூட யுத்தம் செய்தா செய்வேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ஒரு அந் அதுக்கான ரிசல்ட் தான் இப்போ நடந்துட்டு இருக்கிற யுத்தமே. அப்போ ஜாம்பவந்தனுக்கு புரிஞ்சிடும், இது வேற யாரோ கிடையாது, ஸ்ரீராமச்சந்திரன் ஸ்ரீ மகாவிஷ்ணு தான் இந்த krishnar உருவம், இந்த துவாபர யுகத்துல krishnaரோட உருவத்துல வந்திருக்காருன்னு ஜாம்பவந்தனுக்கு புரிஞ்சுட்டு ஜாம்பவந்தன் என்ன பண்ணுவாங்கன்னா krishnaரோட காலில் விழுந்து கும்பிட்டு, நான் ஸ்ரீ மகாவிஷ்ணு இது நீதானே எனக்கு புரிஞ்சு போச்சு அன்னு சொல்லிட்டு அந்த செமந்தக மணியும் கொடுப்பாங்க. கூடவே சேர்ந்து அவங்களோட பொண்ணான ஜாம்பவதியும் வந்து krishnaருக்கு கட்டி கொடுப்பாங்க. krishnar வந்து அந்த செமந்திகை மணியை வந்து எடுத்துன்னு வந்து சத்ராஜித்துக்கு கொடுப்பாங்க. சத்ராஜித்து வந்து ரொம்ப கவலைப்படுவாங்க. ஏன்னா அனாவசியமா வந்து தன்னோட ரொம்ப நெருக்கமான நண்பரை பத்தி தான் தப்பா நினைச்சிருக்கேனே, இங்க நடந்த விஷயங்கள் எல்லாம் காட்சி எல்லாமே வந்து அந்த தன்னோட சைன்யத்துல இருக்கிற எல்லாமே சொல்லுவாங்க. அனாவசியமா என்னோட நண்பர் பத்தி பிரியப்பட்ட நண்பர் பத்தி தப்பா நினைச்சிருக்கேனே சொல்லிட்டு தன்னோட தப்புக்கு வந்து தன் பிராயச்சித்தமா என்ன பண்ணுவாங்கன்னா தன் செமந்த கனி மணியை வந்து krishnaருக்கே திரும்பி கொடுத்துருவாங்க. கூடவே சேர்ந்து தன்னோட தங்கச்சியான சத்யபாமையும் வந்து கொடுத்துட்டு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இதுதான் இந்த விநாயகர் சதுர்த்தி விரதத்தோட கதைன்றது. மற்றபடி இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்குமே சரி, ஜாதக பலன்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்குமே சரி, அப்படியே பூஜை விதங்கள் வந்து பார்க்குறதுக்குமே சரி, ருத்ரன் டிவிக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷனில் காமெண்ட் பண்ணுறது மட்டும் மறக்காதீங்க. வணக்கம், நன்றி.